எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
எப்படியோ எல்லாரும் நினைச்ச மாதிரி நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு மாசம் கூட இல்லை. அதனால கடகடன்னு ட்ரெஸ் எடுக்கிறது, நகை எடுக்கிறதுன்னு எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஆமாம் சாந்தி, அதை தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். நாலு கிழமெல்லாம் பார்த்து சீக்கிரமாக பத்திரிக்கைலாம் அடிக்க கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம முகூர்த்த புடவை கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தால் தானே புள்ள வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி வைப்பா. அதனால் புடவையெல்லாம் எடுக்கணும், அஹ், நகை எடுக்க போகணும். இனிமேல் வேலை கரெக்டாக இருக்கும் போலயே. ஆமாம் ஆமாம், இனிமேல் வேலை கரெக்டாக தான் இருக்கும்.
ஒன்றும் இல்லம்மா, வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துடலாம், கரெக்டா இருக்கும்ல.
அப்புறம் மாமா இன்னொரு விஷயம், அத்தை மாமாவை நேரில் போய் பார்க்கணும், மறந்துட்டீங்களா? அவங்களுக்கு வர முடியல, அதனால தான் நிச்சயத்துக்கே வரலன்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் அவங்க வரலன்னு சொன்னாலும் விடக்கூடாது, நேர்லேயே போய் கூட்டிகிட்டு வந்துடணும். பேர பிள்ளைங்க கல்யாணத்தை கூட பார்க்க முடியலன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க மாமா.
ஆமாமா கோமதி, அப்பா அம்மாவெல்லாம் நேர்ல தான் போய் கூட்டிட்டு வரணும். அதான் வெள்ளிக்கிழமை பத்திரிக்கை அடுக்கு கொடுக்குறோம்ல, எப்படியும் அது ரெண்டு மூணு நாள்ல வந்துரும். எப்படி திங்கள் செவ்வாயெல்லாம் பத்திரிக்கை கைக்கு வந்துரும். அந்த வாரம் சனி ஞாயிறு கூ எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்த்துட்டு அவங்கள கூட்டிட்டு வந்துடலாம்.
ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான். பிள்ளைங்களெல்லாம் பார்த்தும் அவங்க ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ ஃபோன் பண்ணாலும் பேர பிள்ளைங்களை பற்றி விசாரிச்சுட்டே இருக்காங்க. அதுவும் கார்த்திக் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னொடனே அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. அதனால் அவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு தான் போகணும். ஆமாம், பிள்ளைங்களாம் எங்கே போனாங்க?
பிள்ளைங்க எங்கம்மா இங்க இருக்காங்க? எல்லாம் கூட்டமா சேர்ந்து மாடியில உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ம், அவங்க அண்ணாவை ஓட்டுறதுக்கு அவங்களுக்குலாம் ஒரு காரியம் வேண்டாமா? நம்ம முன்னாடி இருந்தா கூச்சப்படுவாங்க பாவம். அதனாலதான் நாம இங்க உட்காந்துக்கலாம்னு சொல்லி உங்க எல்லாரும் இங்கே உட்கார சொல்லிட்டேன்.
அதுவும் சரிதானா. இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சுல்ல? இன்னைக்கு டே ஃபுல்லாக எப்படி போச்சுன்னே தெரியல.
ம், ஆமா ஆமா, இன்னைக்கு செம ஜாலியா இருந்துச்சு. அதே மாதிரி வேலையும் பெண்டு கலண்டுச்சு. செம்ம டயர்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம் கவின், நீங்கள் நிறைய வேலை பார்த்தீங்க பார்த்தீங்களா? அதனால தான் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல.
அண்ணி நீங்க இருக்கீங்கன்னு பார்க்காம இந்த டைலாக்க சொல்லிட்டேன் அண்ணி. சரி சரி அண்ணி, கம்பெனி சீக்ரெட் நமக்குள்ளே இருக்கணும் சரியா? சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இனிமே நடக்க போறத பத்தி பேச போறோம், ஓகேவா? கண்டிப்பா மேரேஜ்க்கு இன்னும் ஒன் மந்த் கூட இல்ல. அதனால கண்டிப்பா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போவோம்ல. அப்போ நாம எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறோம், ஓகே? ஆமா ஆதி, நம்ம வீட்ல ரொம்ப நாள் கழிச்சு கல்யாண ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால எல்லாரும் ஒரே கலர்ல எடுத்து போடலாம், சூப்பரா இருக்கும்ல. மாப்பிள்ளைக்குமா? மாப்பிள்ளலாம் நம்ம கூட ஜோடியா ட்ரெஸ் போடுவாரா என்ன? அவரும் பொண்ணும் நல்லா ஜோடியா ஹேண்ட்ஸமா போடுவாங்க. நாம அதுலலாம் தலையிடக்கூடாது சூர்யா. அவங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டோம், நாமெல்லாம் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம்.
டேய் ஏன்டா நான் பாட்டுக்கு அமைதியா தானே இருக்கேன், என்ன எதுக்கு இப்ப இழுக்கிறீங்க? அட அப்புறம் என்னன்னா நடக்கிற ஃபேக்டை நாங்களும் பேசணும்ல, நாங்களும் இன்னைக்கு பார்த்தோமே. ம் ரிங்கு மாத்துற வரையும் சார் உம்முன்னு இருந்தீங்க, அதுக்கப்புறம் என்ன ஒரு சிரிப்பு, எல்லார்கிட்டயும் ஜாலியா வேற பேசிட்டு இருந்தீங்களே. எங்க அண்ணாவான்னு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
Correct correct.
ஏ வாலு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுண்ணா, உங்களுக்கும் அன்னிக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருந்துச்சு. நாங்க அன்னைக்கு அந்த சாரி எடுக்கிறப்ப கூட கலர் செட் ஆகுமோ இல்லையோன்னு ரொம்ப யோசிச்சு தான் எடுத்தோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் போட்டு பக்கத்துல பக்கத்துல நிக்கிறப்ப சூப்பரா இருந்துச்சு.
ஆமா சரி, நிச்சயத்துக்கு தான் நீங்களே போய் சாரி எடுத்துட்டீங்க, கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கெல்லாம் அனிதாவையும் கூட்டிட்டு போய் தானே எடுப்போம். ஆ பாரா, டேய் என்ன?
ஏன் கார்த்திக் தம்பி, நாங்களாம் எடுத்து கொடுத்தா உங்க ஒய்ஃப் போட்டுக்க மாட்டாங்களா என்ன? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தான் எடுத்து கொடுக்கணுமா என்ன?
அது அது ஒன்றும் இல்லை அண்ணி. இல்லை ட்ரெஸ்ஸு அவங்க தான் போட்டுக்க போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தா தானே நல்லா இருக்கும், அதனால தான் சொன்னேன். மற்றபடி நான்லாம் எனக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம், எனக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைப்பா, உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி பண்ணுங்க. ம் நல்லா சமாளிக்கிறீங்கண்ணா. அதானடா என் தம்பிக்கு இவ்ளோ பேச தெரியுமானே இன்னைக்கு தானே தெரியுது. பாரா டேய் கல்யாணத்திலேயே விருப்பம் இல்ல, உங்க எல்லாருக்காகவும் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்லாம் யாரோ சொன்னாங்க. இப்ப என்னன்னா ட்ரெஸ் எடுக்கிறது பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணுமாமே. ம் கார்த்தி என்னடா நடக்குது? அட என்னன்னா நீங்களும் இப்படி எல்லாம் சொல்றீங்க? அப்படி இல்ல, நான் நிஜமா இப்பவும் சொல்றேன், உங்க எல்லாருக்காகவும் தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இருந்தாலும் கல்யாணம் ஒரு டைம் தானேண்ணா, அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா தானே அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், அதனால தான் சொன்னேன், மத்தபடிலாம் ஒன்றும் இல்லப்பா.
நம்பிட்டோம் நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
நம்பிட்டோம். டேய் நான் சொல்றதுதான்டா உண்மை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு.
என்னாச்சு அனிதா, ஏம்மா படுத்துட்டேன்? உடம்பு ரொம்ப வலிக்குதோ, டயர்டா இருக்கோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, சும்மா தான் அம்மா மடியில படுக்கணும் போல இருந்துச்சு சித்தி, அதான். என்ன காணி, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கணுமே. உனக்கும் மாமாக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு, இன்னும் ஒன் மந்த்ல மேரேஜ் ஆக போகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்ல நீ. ம் அனிதா என்னடா ஆச்சு? இல்லம்மா ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி இருக்கு, அதான் உங்க மேல கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேம்மா.
சரிடா தங்கம், என் பிள்ளைக்கு இல்லாத உரிமையா உனக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் என் மேலே படுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ம் அக்கா, இதுக்கப்புறம் நாளே இல்லை, எல்லா வேலையும் நம்ம சீக்கிரமாக செய்யணும், கடகடன்னு போயிடும்க்கா. அதனால் கொஞ்சம் பிள்ளைக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ அவள் ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடு. அவள் இந்த ஒரு மாதம் நல்லா சாப்பிட்டோம். ஆமாம்மா வசந்தி, கண்டிப்பாக இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக என் பிள்ளைக்கு பிடிச்சது மட்டும்தானே இந்த வீட்டில் சமைக்க போகிறேன். அவள் ஆசை தீர என்னென்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு தருவேன். அம்மா, அப்போ எனக்கு? வைஷு, உனக்கும் தாண்டி. என் ரெண்டு பிள்ளைங்களும் தான் எனக்கு எல்லாமே. உங்களுக்கு செஞ்சு கொடுக்காம யாருக்கடி செஞ்சு கொடுக்க போகிறேன்? சரிம்மா, ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்கட்டுமா? ஆமாம் ஆமாம், சரி ரெண்டு பேருமே போய் படுங்க, நானும் போய் படுக்கிறேன்டா, உடம்புலாம் வலிக்குது. ஆமாக்கா, எல்லாரும் போய் படுங்க, நானும் கிளம்புறேன்க்கா, போயிட்டு வரேன். சரிம்மா வசந்தி. சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க சார். எல்லா பொண்ணும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க. சி கூடிய சீக்கிரம் அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க சார். எப்போவும் உங்களை கோட் ஷூட்லேயே தான் பார்க்குறேன், இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் அழகாக இருக்கீங்க சார். என்கிட்ட திரும்ப திரும்ப இப்படி கேட்காதீங்க சார். நான் மனசார தான் சார் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன்.
தெரியல அனிதா, ஆனா இன்னைக்கு என்னமோ மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காலையில வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வரையும் ஏதோ ஒரு நெருடலா இருந்துட்டே இருந்துச்சு. மனசு ஏதோ பாரமா ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்டாவே இருந்தது. ஆனா என்னன்னு தெரியல, உங்க விரல்ல மோதிரம் போட்ட உடனே எல்லாமே பறந்து போன மாதிரி ஒரு ஃபீல், மனசே லேசான மாதிரி இருக்கு. ரியலா ரொம்ப ஹாப்பியா இருக்கு இப்போ. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் எப்படா சீக்கிரம் விடியும்னு தோணுது. காலையில ஆஃபீஸ்க்கு வந்து உங்களை பார்க்கணும்னு தோணுது. என்னமோ தெரியல அனிதா, உங்களை பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. இதை நான் இவங்க எல்லார்கிட்டயும் சொன்னா என்னை கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனா சீரியஸா அனிதா, உங்க மேல லவ் இருக்கான்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டது உண்மைதான். கண்டிப்பா இப்ப என் மனசுல சேஞ்சஸ் இல்லைனாலும் போக போக உங்களை என்னால ஒய்ஃபா ஏத்துக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னை விட உங்க மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு அனிதா. எனக்கு நல்லாவே தெரியும், எடுத்த உடனே உங்களாலையும் என்ன கண்டிப்பா உங்க ஹஸ்பண்டா பார்க்க முடியாது. என்னாலையும் எடுத்த உடனே உங்களை என்னால ஒய்ஃபா பார்க்க முடியாது. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, பார்க்கலாம். லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும்ல. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அது என்ன ரீசன்லாம் தெரியல, பட் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அனிதா.
இந்த சாரில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அனிதா.
என்ன ஆச்சு அனிதா உனக்கு இன்னைக்கு? ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்க? என்னன்னு தெரியல சார். இவ்வளோ நாளாக இருந்த ஃபீலை விட இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுவும் நீங்கள் எனக்கு மோதிரம் போட்டதுக்கப்புறம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன் சார். மனசுக்கு அது சந்தோஷம்னு சொல்ல முடியல, எனக்கு அது என்ன ஃபீல்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் ஒரு பக்கம் அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு வரணும்னு ஒரு ஃபீல் இருக்குது சார். இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படிடா இவங்களெல்லாம் விட்டு இருக்க போகிறேன்னு எனக்கு ஒரு தாட் இருக்குது. இருந்தாலும் எனக்கு என்னன்னு தெரியல சார், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்குது. முன்னாடிலாம் உங்கள் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இருந்ததே கிடையாது. ஆனால் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுவும் சத்தியமாக நீங்கள் சாரி கேட்பீங்கன்னெலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். அது உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருந்தாலும் நான் ஃபீல் பண்ணியிருப்பேன்னு நினச்சி என்கிட்ட சாரிலாம் கேட்டிங்களா, இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சார்.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே.
ஆனால் நீங்கள் வேறு லெவல் சார்.
ஆதாரம் அந்த தேவன் நாணை சேர்ந்தாய் இந்த மானை.
என்னடா இப்பதான் எந்திரிச்சு வந்து காஃபியே குடிக்கிறேன்? ம் என்ன பிரதர் பண்றது, நான் ஒரு ஒன் வீக் லீவ் போட்டு வந்திருக்கேன். ஸோ நான் ஜாலியாக தூங்கி எந்திரிச்சு இப்பதான் காஃபி குடிக்கிறேன். நீங்கெல்லாம் பாருங்க அவசர அவசரமா ஸ்கூலுக்கு போக ரெடியாகி உக்காந்துருக்கீங்க. என்னடா சொல்ற, லீவ் போட்டியா? ம் லீவ்னா அதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு, வீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனாடா தம்பி, உன்னால ஒர்க் பண்ணாம மட்டும் இருக்கவே முடியாது, கரெக்டா? ம் சார் நீங்க மட்டும் என்னைக்காச்சும் ஸ்கூல் லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துருக்கீங்களா? டேய் நான் அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட்ரா. அதே மாதிரி தான் நான் அந்த ஆஃபீஸோட ஹெச்ஆர். ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். ம் கரெக்டு தான்டா தம்பி, கரெக்டு தான். தெரியாம உன்கிட்ட வாங்கி கொடுத்துட்டேன். சரி உனக்கு டிரான்ஸ்ஃபர் நீ கேட்டுட்டல, நீ இங்கே இருடா, அப்பதான்டா நல்லா இருக்கும். ம் கேட்டுட்டேண்ணா. அந்த மேனேஜர் வேற விடவே மாட்டேன்றாருண்ணா. ம் எப்படியும் மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு டூ மந்த்ஸ் அங்கே போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போவே கொடுத்தாலும் உடனே டிரான்ஸ்ஃபர் கொடுக்க மாட்டாங்கல்ல. கேட்டுட்டே தான் இருக்கேன், பார்க்கலாண்ணா. ம் சரிடா கவின்.
ஆமாடா தம்பி, நீ வெளியே இருந்து வேலை பார்த்ததெல்லாம் போதும். நீ ஆசைப்பட்டன்றதுக்காக தான் அந்த ஊரில் ரெண்டு வருஷமாக உன்னை வேலைக்கு அனுப்பிட்டு இருந்தோம். நீ என்னன்னா நம்மக்கிட்டே இவ்வளோ இருக்கு, இங்கே வந்து வேலை பார்க்கலான்னா முடியாது, நான் அந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன்னு நிற்கிறேன். சரி, அந்த கம்பெனியோட பிரான்ச்சே இங்கே ஒன்று இருக்குன்னு சொல்கிறல, இங்கே வந்துடாப்பா தம்பி. உன்னை மட்டும் இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் இருக்கப்ப ஏதாச்சும் ஒரு சின்னதாக பால் பாயசம் செஞ்சால் கூட என் பையன் இல்லையேன்னு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா அம்மாக்கு.
<laughs> சரி சுமதிமா, உங்களுக்கு விட்டுட்டு நான் எங்க போக போறேன்? கவலையே படாதீங்க, சீக்கிரமா நான் வந்துருவேன். அதுக்கப்புறம் பாருங்க, ஏண்டா இவன் வீட்லயே இருக்கான்னு தொல்லையா நினைக்க போறீங்க ரெண்டு பேரும்.
என்னடா நீ, என் புள்ள வீட்டில் இருக்கிறது அம்மாக்கு என்னைக்காச்சும் தொல்லையா இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீக்கிரமா கார்த்திக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உடனே ஆதிக்கும் பாத்திர வேண்டியதுதான். அதுக்கப்புறம் லைனா நம்ம வீட்டில் சுபகாரியம் மட்டும்தான் நடக்க போகுதே.
மா என்னம்மா நீங்க, அண்ணாக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகட்டுமா, அப்புறமா பார்க்கலாம்.
ம், உங்ககிட்ட கேட்டாதானடா தம்பி.
<laughs> முதல்ல அண்ணா கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்னை பத்தி பேசலாம், கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆமா, காலையில இருந்து கார்த்திக் அண்ணாவையே காணோம். அவங்க ரூமை கிராஸ் பண்ணி தான் வந்தேன், பட் ரூமை விட்டு வெளியே வந்த மாதிரியே தெரியலையே.
ஆமாடா, என்னன்னே தெரியல, பையன் இன்னும் கீழேயே வரல. எப்பவும் கீழே வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்புறமா தான் போய் குளிப்பான். இன்னைக்கு கீழேயே வரல, என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
பாரா, ம் பார்க்கலாம். ம் எங்க அண்ணா கிட்ட இப்பவே சேஞ்சஸ் நிறைய தெரியுது போல. ஆமா, அர்ஜுன் அண்ணா எங்க?
அர்ஜுன் காலையிலே கிளம்பிட்டான்ப்பா. அவனுக்கு ஏதோ இன்னைக்கு ஆப்ரேஷன் இருக்காமா, காலையில எட்டு மணிக்கே வா, அதனால ஆறரைக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டான்.
ஓ அப்படியா, சரிம்மா. ஹாம், ரெடி ஆயாச்சு. சரி கிளம்பலாம், டைம் ஆச்சு. ம் ஒன்று பண்ணலாமா? ஆம், அன்னைக்கு அனிதா நம்மளை காஃபி குடிக்க கூப்பிட்டாங்க, பட் நம்மளால போக முடியல. பாவம், என்னதான் இருந்தாலும் ஃபீல் பண்ணிப்பாங்கல்ல. ஸோ இன்னைக்கு நாமளே அவங்கள கூட்டிட்டு காஃபி குடிச்சிட்டு வரலாம். ஆமா, டைம் ஆச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
என்னப்பா கார்த்தி, காலையில வந்து டீ காஃபியும் குடிக்கல, இன்னும் சாப்பிடவும் இல்லை, அதுக்குள்ள ஆஃபீஸ் போறேன்னு நிக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, அதை நான் மறந்துட்டேன். இப்போதான் சூர்யா ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணாமா, சாப்பிட்டுட்டு போனால் லேட் ஆகிடும், அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன். நான் அங்கே போய் கேன்டீனில் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க? சோ சரிப்பா, நான் மத்தியானத்துக்கு சாப்பாடு கொடுத்து விடுறேன். மத்தியான சாப்பாடாச்சும் வீட்டு சாப்பாடு சாப்பிடு.
<laughs> சரிங்கம்மா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், பாய்.
அக்கா, நம்ம பிள்ளைய இப்படி பார்க்கறதுக்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல. எப்போ வந்தாலும் உம்முனே இருப்பாங்க்கா. இப்போ பாருங்களேன், எவ்வளோ சிரிச்ச முகத்தோட பழையபடி நம்ம கிட்ட பேசிட்டு எவ்வளோ சந்தோஷமா போறாங்க்கா. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா கோமதி, அதே தான் நானும் நினைக்கிறேன்.
என்ன வைஷு, காலையில எந்திரிச்சு இப்படியே உட்காந்துருக்க? இப்பதான் தூங்கி எந்திரிச்சியா என்ன? ஆமாக்கா, உனக்கெல்லாம் டயர்டாவே இல்லையா? எனக்கு செம்ம டயர்டு தெரியுமா. இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கேன். அம்மா கிட்ட காஃபி கேட்டிருக்கேன், அம்மா காஃபி போடுறேன்னு தான் உள்ள போயிருக்கு. <laughs> சரிடி, நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு சரியா? எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அம்மா. என்னடா அனிதா, கிளம்பிட்டியா? ஆமாம்மா, டைம் ஆச்சு, இன்னும் டென் மினிட்ஸ்ல கேப் வந்துடும், நான் கிளம்புறேம்மா. அப்படியா, சரிடா. வைஷு, இந்த காஃபி. அக்கா, அப்புறம் ஈவினிங் வரப்ப நான் ஒன்று சொல்கிறேன், அது மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வரியா ப்ளீஸ்க்கா? என்னடி வேணும்? ஏன்னா நான் கேப்ல தான் வைஷு வருவேன், அதுதான் ரொம்ப எமர்ஜென்சியா? ம் அப்படியா, ம் சரிக்கா, பரவாயில்ல விட, வீக்கெண்ட் போய் வாங்கிக்கலாம், ஓகேவா? ம் சரி வைஷு, டைம் ஆச்சு, போயிட்டு வரேன். ஆ பாய்க்கா. Hi Reshma, good morning. Good morning Anitha ma'am. என்ன மேம், இன்னைக்கு காலையிலே ரொம்ப சீரியஸாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க போல. அட நீங்கள் வேற, அந்த மேனேஜர் வந்த உடனே வீக்லி ரிப்போர்ட் கேட்டாரு, அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கேட்டுட்டாரு, ஸோ கரெக்ட் டைம்க்கு கொடுத்துடணும்ல, அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் திட்டு வாங்கணும், அதனால தான் பண்ணிட்டுருக்கேன். <laughs> Okay ma'am, carry on. அப்புறம் என்ன அனிதா மேம், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டனே, உண்மையா? ம் அப்படி என்ன கேள்விப்பட்டீங்க? எதை பற்றி கேட்குறீங்க? என்ன மேம் நீங்கள் லீவெல்லாம் போட்டிருக்கீங்க நேற்று, எங்ககிட்ட கூட உண்மை சொல்லலை பார்த்தீங்களா? உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்னு எங்களுக்கு தெரியும் மேம். உங்களுக்கு எப்படி மேம்? அது நேற்று காவியாவும் அஞ்சலியும் பேசிகிட்டு இருந்தாங்க, அப்போ நான் தான் காஃபி குடிக்க போயிருந்தேன், அதனால் அவங்க சொன்னாங்க, அப்போ எனக்கு தெரியும் மேம். அது ஒன்றும் இல்லை மேம், என்கேஜ்மெண்ட் கொஞ்சம் சிம்பிளாக தான் மேம் பண்ணாங்க. எங்கள் வீட்டு ரிலேஷனும் அவங்க வீட்டு ரிலேஷன் அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் டேல மேம், நான் சொல்லியிருந்தாலும் யாராலையும் வர முடியாதுல்ல மேம், அதனால தான் இன்வைட் பண்ணல, தப்பாக எடுத்துக்காதீங்க மேம். எனக்கு புரியுது அனிதா, கண்டிப்பாக நீங்கள் இன்வைட் பண்ணியிருந்தாலும் யாரும் வந்திருக்க மாட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா, நேற்று ரெண்டு எம்டி சார் கூட வரவே இல்லை. ஓ, அதான் என்ன ரீசன்னு தெரியல. எப்பயும் யாராச்சும் ஒருத்தர் தான் வராமல் இருப்பாங்க, ரெண்டு பேரும் வராமல் இருக்கவே மாட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேருமே ஆஃபீஸ் வரல. <laughs> சரி அனிதா மேம், அவர் வேற ரிப்போர்ட் கேட்டார், உங்ககிட்ட பேசிட்டு லேட் பண்ணிட்டேன்னு வைங்க, அப்புறம் பார்த்துட்டு திட்டுவார். ம் சரி, அப்புறமா பார்க்கலாம். ஆ ஓகே ரேஷ்மா, பாய்.
ஆ நேற்று ஒன் டே மெயில் செக் பண்ணலன்னு உடனே எவ்வளோ மெயில்ஸ் இருக்கு. கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து மெயில்ஸ் வந்திருக்கே, என்னது இது? ஓ ஷிட், நேற்று கேஎஸ்ஆர் கம்பெனிலேருந்து ரீசெண்ட் அப்டேட் கேட்டிருக்காங்க. பட் நானும் ரிப்ளை பண்ணல, அனிதாவும் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது?
ஓகே, நேற்று செவனுக்கு மேலே தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரிப்ளை பண்ணிட்டா கூட ஓகே தான். ம் என்னது இது? அனிதா ரிப்ளை பண்ணியிருக்காங்க, பட் how come நேற்று night ten o'clock reply போயிருக்கு? ஓ, அப்போ மேடம் வீட்டுக்கு போயும் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ? ஹம், இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சின்சியருக்கும் ஒரு அளவு இருக்கணும். நானே போய் டயர்டில் சுத்தமாக என்னால் லேப்டாப் கூட ஓப்பன் பண்ண முடியல. பட் மேடம் ஓப்பன் பண்ணி மெயில் செக் பண்ணி அதை அப்டேட் வேற பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஹோ.
May I come in sir?
ம் அனிதா தானா? இப்போ எதுக்கு வந்திருக்காங்க? Yes, come in.
Good morning sir.
Good morning. Two minutes Anitha, I am sending one mail, please wait.
Yeah sure sir.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான்
Yes Anitha, tell me.
ம் இவரா சிரிக்கிறாரு, அதிசயமாக இருக்குப்பா.
கண்டு கொண்டேன்.
ஆம் சார், நேற்று கேஎஸ்ஆர் கம்பெனிலேருந்து அப்டேட் கேட்டு மெயில் வந்திருக்கு சார். நான் அப்டேட்ஸ் எல்லாம் மெயில் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு சின்ன டவுட் சார், நீங்கள் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்களேன்.
நோ ப்ராப்ளம் அனிதா. நீங்கள் அனுப்பின மெயில் நான் இப்போ தான் பார்த்தேன், செக் பண்ணிட்டேன். அதில் எந்த இஷ்யூஸும் இல்லை. நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க.
Okay sir.
அப்புறம் நேற்று மெயிலே ஆக்சுவலாக செவன் ஓ கிளாக் தான் வந்திருக்கு. நீங்கள் டென் ஓ கிளாக் ரிப்ளை பண்ணியிருக்கீங்க. ஏன் உங்களுக்கு டயர்டாகவே இல்லையா?
ஆம் சார், ஆக்சுவலாக நேற்று கொஞ்சம் தூக்கமே வரல சார். சும்மா தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், மெயில் வந்திருக்கு, அதனால தான் சார் ரிப்ளை பண்ணேன். மற்றபடி
ஓகே ஓகே
ம் ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன் sir.
Anitha, wait wait one minute.
ஆ சொல்லுங்கள் sir.
This is unofficial. Are you free today?
ம் இவர் என்ன நம்மக்கிட்ட ஃப்ரீயான்னு கேட்குறாரு, என்னவா இருக்கும்?
ஹலோ, உங்ககிட்ட தான் கேட்குறேன். இன்னைக்கு ஃப்ரீயாக இருப்பீங்களான்னு கேட்குறேன், புரியுதா?
ஆ சார், அது வந்து
<laughs> எனக்கு புரியுது அனிதா. நீங்கள் already two days leave, so கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருக்கும். பட் எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு என் கூட ஒரு சின்ன வேலை இருக்கு.
என்ன வேலையா?
ஹலோ மேடம், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், புரியுதா?
ம் சார் புரியுது, ஆனால் என்ன வேலை?
அது என்னன்னா, <laughs> டூ டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் என்ன காஃபி குடிக்க கூப்பிட்டீங்க. பட் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ஸோ என்னால் வர முடியல. பட் இன்னைக்கு நான் ஃப்ரீ தான், இன்னைக்கு போகலாமா?
சார், சீரியஸாவா கேட்குறீங்க? இன்னைக்கு நீங்க அப்போ என் கூட காஃபி குடிக்க வருவீங்களா?
ஆமா அனிதா, இன்னைக்கு எந்த பிளானும் இல்ல, சரியா? மீட்டிங்கும் எதுவும் இல்ல. அப்படி ஒரு வேளை சடனா ஏதாச்சும் மீட்டிங் வந்தாலும் அது சூர்யா அட்டன் பண்ணிப்பான். இன்னைக்கு கண்டிப்பா நாம ரெண்டு பேரும் காஃபி குடிக்க போறோம். ஆம், இன்னைக்கு எதுவும் சாக்கு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஓகேவா?
<laughs> ஓகே சார், போலாம்.
கண் பார்த்த கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சிலுக்காத ஒரு பெண்ணும் நீதான். சிலுக்காத ஒரு பெண்ணும் நீதான்.